இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு வடக்கம் ஒரு சின்ன பொண்ணை பாலியல் வன்புணு ஒரு பொண்ணை ரொம்ப கொடூரமாக தாக்கியிருக்கான் அதாவது அந்த பொண்ணை அவன் திட்டத்திட்ட அந்த பொண்ணுடைய உயிரை எடுக்க வேண்டியது அவன் ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப சாமர்த்தியமாக அவங்ககிட்டேருந்து இருந்து தப்பிச்சு தப்பிச்சது மட்டும் இல்லாமல் இன்னொரு பொண்ணு அந்த வழியாக வந்த இன்னொரு சின்ன பொண்ணை காப்பாற்றி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருச்சு ரொம்ப புத்திசாலித்தனமாக ரொம்ப சாமர்த்தியமாக அந்த பொண்ணு வந்து தப்பிச்சிருச்சு கொஞ்சம் ஏன் அந்த பொண்ணை அவன் கொடூரமாக கொலை பண்ணியிருப்பான் ஏன்னா அந்தளவுக்கு கொடூரமாக தாக்கியிருக்கான் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த வடக்குன இது வரைக்கும் பிடிக்க முடியல இதுக்கு என்ன சொல்லுவாங்க மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா போலீஸோடைய அஜாக்கிரதை போலீஸோடைய வே போலீஸ் வேலையை செய்ய மாட்டேறாங்க அப்படி இப்படின்னு போலீஸை மட்டும்தான் குறை இருக்காங்க ஏன் போலீஸால் பிடிக்க முடியல ஏன் குற்றங்கள் மறுபடி மறுபடியும் நடக்குது அப்படிங்கிறத யாருமே யோசிக்கிறது இல்லையா எனக்கு தெரியல குற்றங்கள் மறுபடி மறுபடியும் எப்படி நடக்குது அதிக அளவில் நடந்துக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு நாளும் அப்படின்னா அது ஏன் அப்படி நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி யாரும் யோசிக்கிறதே இல்லை ஆனால் எல்லாத்துக்கும் போலீஸ்காரன் எல்லாத்துக்கும் போலீஸ்காரன் போலீஸ்காரன் அடிச்சிட்டான் போலீஸ்காரன் இது பண்ணிட்டான் அது பண்ணிட்டான் இதை மட்டும்தான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க இப்போது ஒரு குற்றவாளி அப்படியே ஒருத்தவனை பார்த்தோம் அப்படின்னா அந்த குற்றவாளியை திருந்தவும் விட மாட்டாங்க அவனே திருந்தானு திருந்த விட மாட்டாங்க இவங்களும் திருத்த மாட்டாங்க சரி அவனை எப்படி திருத்துறது ஒன்று அவனுக்கு முழுசாக தண்டனை ஒரு கொலை கேஸு அப்படின்னா அவனுக்கு முழுசாக தண்டனை கிடைக்கணும் அந்த முழு தண்டனை கிடைக்காம அவனுக்கு ஓ மூணு மாதத்தில் ஜாமீன் பதினஞ்சு நாளில் ஜாமீன் கொடுத்து வெளில வெளில அனுப்பிடுறாங்க இதில் பன்னெண்டு கேஸு இருபது கொலை முயற்சி நாற்பது கடத்தல் கேஸு இப்படி இருக்கிறவன் எல்லாேருக்கும் சரிப்பிற பதிவேடு குற்றவாளின்னு சொல்லி அவங்களே வெளியில் தான் விட்டிருக்காங்க இப்போ அவனே நினச்சாலும் திருந்த முடியாது திருந்தவும் விட மாட்டாங்க அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு முழுசாக தண்டனை கொடுத்தா அவன் முத ஒரு குலை பண்ண பண்ணதுமேவும் இல்லை முதல் ஒரு குற்றம் பண்ணதுமேவும் அதுக்கு சட்டத்தில் என்ன தண்டனை இருக்கோ அதை முழுசாக கொடுத்தா அவன் திறந்துறதுக்கான தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க குற்றம் பண்ணிகிட்டே இருப்பாங்க மீதி எல்லோரும் ஜெயில் தண்டனை முழுசாக அனுபவிச்சாங்கன்னா அவங்க தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் திருந்தி நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க மீதி இருக்கிற வாழ்க்கையாவது நல்ல வாழ்க்கையாக மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வாழ்வாங்க அது மட்டும் இல்லாமல் குற்றவாளிகள் ஜெயிலுக்குள்ளே இரு இருக்கிறதால புதுசாக எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் உடனே போலீஸ்காரனை பிடிச்சி ஈஸியாக பிடிச்சிருவாங்க ஆனால் இப்போ அப்படி இல்லை குற்றவாளிகள் ஏற்கனவே நிறைய குற்றங்கள் பண்ணவங்க வெளியிலே தான் இருக்காங்க இப்போ போலீஸ்காரங்களோட என்ன அவங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் புதுசாக வர்றவனையும் பார்க்கணும் எவ்வளோ குற்றவாளிகளை தான் போலீஸ்காரங்க பின்னாடியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அதனால் மக்கள் ஒன்று நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க எல்லாத்துக்கும் போலீஸ்காரனையும் சொல்லிக்கிட்டு அவனும் போலீஸ்காரன்லாம் என்ன அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு முட்டால் மாதிரி தான் நடத்துகிறாங்க போலீஸ்காரங்க எல்லாரையும் ஒரு முட்டால் மாதிரி தான் அதுவும் அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க நடத்துகிறாங்க அப்போது ஏற்கனவே நான் பத்து டைம்